ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னா பாசிப்பயிர் குழம்பு பண்ண போகிறோம். பாசிப்பயிர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, பெரிய வெங்காயம் 1, பூண்டு 4 பல்லு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அவ்வளோதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாசிப்பயிரை நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கணும், கொஞ்சம் சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் அதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் அதுலேயே சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், கொத்தமல்லி கொஞ்சோன்னு போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இதெல்லாமே தண்ணி, இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு 5 விசில் நம்ம விட்டுறணும். பாசிப்பயிர் நல்லா குழைய வேகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு 5 விசில் விட்டோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். 5 விசில் விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ணலான்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் அதுலேயே அந்த பாசிப்பயிர் வெந்ததுலேயே நம்ம ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் விட்டாலே போதுமானது. ஏன்னா காய் சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணலாம். தாளிப்புக்கு நம்ம வந்து ஆயில் போட்டுக்கணும். கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு. இது கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வந்து வேக வச்சுருக்க பாசிப்பயிரை வந்து இதில் வந்து சேர்த்திக்கலாம். பாசிப்பயிரை சேர்த்துனதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணி வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணி கொத்தமல்லி தூவி 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இறக்கி வச்சோன்னா paasipayir kulambu ரெடி ஆயிரும். ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thank you.